அதாவது அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த ஒரு பாலியல் புகாரில் அரசாங்கம் நடவடிக்கை எடுத்து சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளை கைது பண்ணாங்க. அந்த விசாரணை நடந்துக்கிட்டு இருக்கு, வழக்கு நடந்துக்கிட்டு இருக்கு. அது உண்மையிலேயே அந்த கொடூரமான சம்பவத்தை அனைத்து அரசியல் கட்சிகளும் கண்டிச்சிருக்காங்க. நம்ம அதில் பாஜகவும் கண்டிச்சது. ஆனால் அதில் ஒரு எல்லை தாண்டி போய் அதில் ஏதோ குற்றவாளிகள் இந்த அரசாங்கத்தை அப்புறப்படுத்துகிற வரைக்கும் நான் செருப்பே போட மாட்டேன், அது மேலே இந்த இதுக்கு கண்டனம் தெரிவிக்கிற முறையில் நான் சாட்டையால் அடிச்சுக்குவேன், சவுக்கால் அடிச்சுக்குவேன்னு சொல்லி அடிச்சுக்கிட்டேன். நான் என்ன கேட்குறேன், அடுத்த இப்போ நேற்று வந்திருக்கிற ஒரு பாலியல் புகாரில் பாஜக நிர்வாகி கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கார். இப்போ அண்ணாமலை எதால் அடிச்சுக்குவார் அவர்? அங்கே அண்ணா பல்கலைக்கழகத்தில் சவுக்கால் அடிச்சுக்கணும், இப்போ நீங்கள் வேற எதால அடிச்சுக்கணும்னு அறிவிக்கணும்ல. ஏன் இதுக்கு மட்டும் வாய் மூடிட்டு மௌனமாக இருக்கீங்க? தமிழ்நாட்டு அரசியலை நீங்கள் பார்த்தா, இந்தியா மட்டும் இல்லை தமிழ்நாட்டில் இதுவரையில் பாலியல் புகார்களுக்கு உள்ளாகி கைது செய்திருக்கிற அரசியல் கட்சிகளில் அதிகமானவர்கள் யாருன்னா பாஜகவை சார்ந்தவங்க. அப்படிப்பட்ட பாஜக அண்ணாமலை வந்து இவர் கடைசியாக காவடி தூக்கிட்டு போக வேண்டியதான் அவர். வேற என்ன இவர் இதனால என்ன இவர் அறிவிக்கிறனால என்ன தமிழ்நாட்டில் பெரிய மக்கள் யாரும் அவர் ஒன்றும் பொருட்படுத்துகிற மாதிரியே தெரியல. அது ஏதோ ஒரு பெணாத்திக்கிட்டு இருக்காரு, சரி பெணாத்திக்கிட்டு போகட்டும், உளறிட்டு இருக்காரு அப்படிங்கிறதான். அதனால அவருடைய வாதங்களையோ அவருடைய கருத்துக்களையோ நம்ம வந்து ஒரு பொருட்டாக எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லைங்கிறது தான் நான் சொல்ல வேணும்.
அது தன்னெழுச்சியாக வந்திருக்காங்க, முருகனை பார்க்கறதுக்கு மக்கள் கூடியிருக்காங்க அப்படின்னு சொல்லி.
இல்லைங்க, அதாவது அண்ணாமலையா இருக்கட்டும் அல்லது பாஜகவும் தப்பான புரிதல் இருக்காங்க. இறை நம்பிக்கையில இருக்கிறவங்க எல்லாருமே பாஜகன்னு எப்படி சொல்ல முடியும்னா, முருகப்பெருமான் வந்து பாஜகவுடைய அதிகாரப்பூர்வமான தலைவராகுது. முருகப்பெருமான் ஒரு தமிழ் கடவுளுங்கிற அடிப்படையில் மக்கள் வழிபடுறாங்க, கூட்டமாக போறாங்க, காவடி இன்னைக்கு இல்லையே காலங்காலமாக நடந்துகிட்டு இருக்கிறது தானே இதெல்லாம். எனவே இறை நம்பிக்கை என்பது வேறு, பாஜகவுடைய மதவெறி அரசியலை ஏற்றுக்கொள்வது என்பது வேறு. தமிழ்நாட்டில் இறை நம்பிக்கை அதிகமாக இருக்குது, கடவுள் வழிபாடு அதிகமாக இருக்குது, அது வேற விஷயம். அதனாலேயே அவங்கெல்லாம் பாஜகவுக்கு துணை போகிறாங்கன்னு அர்த்தம். அதனால பாஜக ஒரு இடத்துல கூட டெபாசிட் வாங்க முடியல அவங்களால. ஏன் நீங்கள் ஈரோடு இடைத்தேர்தலில் போட்டியிட மாட்டேன்ட்டீங்க? மக்கள் கூட்டம் உங்களுக்கு அதிகமாக இருக்கிறது உண்மைன்னா நீங்கள் ஈரோடில் போட்டி இருக்கலாமே, ஏன் போட்டியிட மாட்டேன்ட்டீங்க? எந்த தேர்தல் இடைத்தேர்தல் இப்போ நாளைக்கு பொது தேர்தலில் போட்டியிடுவீங்கிறது என்ன நிச்சயம் இருக்குது? ஆகவே அண்ணாமலை சொல்வதையெல்லாம் நம்ம ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்ள வேண்டியதில்லைங்கிறத நான் சொல்லுவேன்.